கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் கூட நம்ம செப்பனியா மூன்று பதினைந்தின் படி நாம் செபிக்க போகிறோம். கர்த்தர் வந்து உங்களுடைய சத்துருக்களை விலக்கி போடும்படியாக நாம் இந்த நாளில் செபிக்க போகிறோம். நான் யாரையும் சத்துருவாவே பார்க்கல, ஆனால் என்னைய ஒரு கூட்டத்தார் எழும்பி நின்று சத்துருவாய் பார்த்து பகைத்து கொண்டே இருக்கிறாங்க, அது நிமித்தமாக நான் போராட்டத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா என்னோடு கூட இணைந்து செபிங்க. நிச்சயமாக கர்த்தர் அந்த சத்துருக்களை எல்லாம் உங்கள் எல்லைகளை விட்டு விலக்கி உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. செப்பனியா மூன்று பதினைந்தின் படி இந்த நாளில் நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாள்லையும் கூட எந்தெந்த பிள்ளைகள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவரே காரணமில்லாமல் சத்துருக்களின் போராட்டம் சூழ்ந்திருக்கிறதோ, சத்துருக்களால் வருகிற துன்பங்களால் சூழ்ந்திருக்கிறாங்களோ தகப்பனே, அப்படிப்பட்ட வீடுகளையும் அப்படிப்பட்ட குடும்பங்களையும் அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் தேவன் எல்லா விதமான சத்துருக்களின் போராட்டங்களையும் நீக்கி இப்பொழுது ஒரு விடுதலையை கட்டளையிடும்படியாய் நான் செபிக்கிறேன் தகப்பனே. ஒரு சமாதானத்தை பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் தேவன் கட்டளையிடுவீராக. சத்துருக்களை விலக்கி சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இதோ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் பிள்ளைகளுக்கு மத்தியில நடுவில் நீர் கடந்து வந்து அப்பா நீர் மகிமையாய் வாசம் பண்ணி எல்லா சத்துருக்களின் போராட்டத்திற்கும் நீர் விடுதலையாக்கி விலக்கி பிள்ளைகளை ரட்சிக்கும்படியாக, பிள்ளைகளுடைய குடும்பங்களை ரட்சிக்கும்படியாக, அது நிமித்தம் அவர்கள் சமாதானமான சந்தோஷமான ஒரு ஜீவியம் உமக்குள்ளாக வாழ தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே, குடும்பங்கள் எல்லாம் ஆண்டவரே நீண்ட நாட்கள் இந்த சத்துருக்களின் போராட்டத்துல சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படி நெடுநாளாய் காணப்படுகிற எல்லா சத்துருக்களின் போராட்டங்கள் ஆண்டவரே இசப்பா, துன்பங்கள், அவர்களால் வருகிற நிந்தனைகள் எல்லாவற்றையும் தேவன் அகற்றி சமாதானத்தை உண்டு பண்ணி விடுதலையாக்கி சந்தோஷமாய் சுகித்திருக்க பண்ணுவீராக. நீர் அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாள்ல கர்த்தர் உள் எல்லா சத்துருக்களுக்கும் உங்களை விலக்கி விடுவித்து சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.